வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
செய்திகள் வாசிப்பது கீதா. திருச்சி ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பூத் கிளை பயிற்சி கூட்டம் வடக்கு மாவட்ட செயலாளர் பரஞ்சோதி தலைமையில் அதிமுக தொண்டர்கள் மத்தியில் எந்த ஒரு நடிகரும் நிற்க முடியாது. முன்னாள் அமைச்சர் பரஞ்சோதி பரபரப்பு பேச்சு. முன்னாள் அமைச்சர் பரஞ்சோதி கூறுகையில், பூத் கிளை கழக நிர்வாகிகளுக்கான பணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறவுள்ள தமிழ்நாடு சட்டமன்ற பொது தேர்தலையொட்டி ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் உட்பட்ட தனியார் திருமண மண்டபங்களில் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் பரஞ்சோதி கூறுகையில், ஒன்றிய, நகர பகுதி, பேரூராட்சி ஆகியவற்றில் அமைக்கப்பட்டுள்ள பூத் பாக கிளைகளில் ஒவ்வொரு பூத்திற்கும் ஒரு வாட்ஸ்அப் குழு ஆரம்பிக்க வேண்டும். அந்த வாட்ஸ்அப் குழுவில் அந்த பூத் பாக கிளை செயலாளரை அட்மினாக போட வேண்டும். அந்த பூத் உள்ள ஒன்றிய, நகர பகுதி, பேரூராட்சி கழக செயலாளர், ஒன்றிய நகர பகுதி பேரூராட்சி தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் மற்றும் அந்த பூத்திற்கு உட்பட்ட அனைத்து நிலை நிர்வாகிகள் அனைவரையும் இணைக்க வேண்டும். பூத் கிளைக்கழக நிர்வாகிகள் பூத் எல்லைக்குள் உள்ள அனைத்து நிலை நிர்வாகிகளுடன் இணைந்து திமுகவின் பொய்யான வாக்குறுதிகள் மற்றும் விடியா திமுக ஆட்சியின் அலங்கோலங்களை எடுத்து கூறியும் மக்கள் நலன் திட்டங்களையும் முத்தான கருதி கழக ஆட்சியில் நிறைவேற்றிய சாதனைகளையும் வீடு வீடாக சென்று விளக்கமாக எடுத்து கூற வேண்டும். பூத் கிளைக்கழக நிர்வாகிகள் திமுகவின் உருட்டுகளும் திருட்டுகளும் திணை பிரச்சாரம் மேற்கொண்டு மக்களிடம் ரேங்க் கார்டை பூர்த்தி செய்து பெற வேண்டும். ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் இறந்தவர்கள், போலி வாக்காளர்கள் நீக்குதல் மற்றும் புதிய வாக்காளர்கள் சேர்த்தல் பணிகளை பிஎல்ஏ டூ முகவர்கள் மூலமாக மேற்கொள்ள வேண்டும். இடைத்தேர்தல் பணிகளில் நாம் வாக்காளர்களை குடும்பம் குடும்பமாக அடையாளப்படுத்துவது போல முறையாக குறிக்க வேண்டும் என்று இவ்வாறு கூறினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அரசு தலைமை கொறடா ஆர் மனோகரன், முன்னாள் அமைச்சர் திருமதி வளர்மதி, மாநில சிறுபான்மை துணை செயலாளர் புல்லட் ஜான் மற்றும் பூத் கிளை மாவட்ட பொறுப்பாளர்கள் தாடி மா ராசு, பூத்து கிளை நிர்வாகிகள், பயிற்சி பொறுப்பாளர்கள் P Visweswaran, C N C Siva, Thirunavukkarasu மற்றும் மாவட்ட, மாநில, ஒன்றிய, வட்ட பூத் நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் உடனிருந்தனர். கலாம் குரல் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆசியோடும் மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சியினுடைய தலைவர், வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கு இணங்க சிறப்பாக நடைபெறக்கூடிய பூத்து கிளை நிர்வாகி அந்தநல்லூர் வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் அன்பு சகோதரர் ஆதிசிவன் அவர்களே, மாநில துணை செயலாளர் அன்பு சகோதரர் ஜெயம் ஸ்ரீதர் அவர்களே, சிறுபான்மை பிரிவினுடைய மாநில துணை செயலாளர் புல்லட் ஜான் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் அன்பு சகோதரர் சமயபுரம் ராமு அவர்களே, புரட்சி தலைவி அம்மா பேரவையினுடைய மாவட்ட இணைச் செயலாளர்கள் ஸ்ரீரங்கம் ரவிசங்கர் அவர்களே, அன்பரசு அவர்களே, இந்த நடிகர் இந்த செய்தி நிறுவனங்கள்லாம் உங்களுக்கே தெரியும், நீங்களாம் டிவி பார்த்துருப்பீங்க. அன்னைக்கு அந்த நடிகர் வந்து திருச்சி வந்து விமான நிலையத்திலிருந்து வர்றத விமான நிலையத்தில் ஒரு ஆயிரம் பேர் வரவேற்கிறேன். அதே ஆயிரம் பேர் கூடவே வர்றான். அவனை உடனே வந்ததையும் உடனே அந்த செய்தி சொல்றான், புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு இப்படிதான் இருந்தது, அது மாதிரி இருக்குன்னு. புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட ஒப்பிடக்கூடிய யாராவது இந்த நாட்டில் இருக்கிறாங்களா? யாருமே இல்லை. ஆனா இந்த பத்திரிகைகள் அந்த நடிகரை மிகைப்படுத்தியதற்காக இப்படியெல்லாம் எழுதுறாங்க. அதிமுகவினுடைய களத்துல அதிமுக தொண்டனுடைய உழைப்புல எந்த நடிகரும் நிற்க முடியாது என்பது காலம் அவர்களுக்கு உணர்த்தும் என்பதை நாமளே மனதிலே வைத்துக் கொண்டு, நீங்க வந்து நடிகர் நடிகைகளை பார்க்கறதுக்கெல்லாம் எவ்வளவோ பேர் வருவாங்க, நாம பார்க்காததா? அந்த கூட்டங்கிறது ஓட்டா மாறினது புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்காக மட்டும்தான் வந்த கூட்டங்கள் ஓட்டாக மாறியதை தவிர மீதி எந்த நடிகர்களுக்கும் கூடாது. இந்த இவர் சீமான் கூட நேற்று பேசியிருக்காரு, சேலத்துல ஒரு கடை திறப்பு விழாவுக்கு நயன்தாரா வரும்போது அறுபதாயிரம் பேருக்கு மேல வந்தாங்கன்ட்டு. அதனால நடிகர்களை பத்தியெல்லாம் நாம கவலைப்பட வேண்டியதில்லை, அதெல்லாம் நம்ம ஒரு பொருட்டாவே எடுத்துக்க வேண்டியதில்லை. அதிமுகவினுடைய உணர்வுகள் உள்ள அதிமுக ரத்தம் பாயக்கூடிய இந்த குடும்பத்தினுடைய வாக்கு இளைஞர்களாக இருந்தாலும் சரி, இளம் பெண்களாக இருந்தாலும் சரி, அது முழுக்க முழுக்க ரெட்டை இலைக்குதாங்கிறத நம்ம கால முறைகளுக்கு உணர்த்தும் என்பதை நீங்கள் மனதிலே நிறுத்தி நீங்கள் எல்லாம் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஒவ்வொரு ஊராட்சிக்கும் சென்று இந்த பூத்து கிளை அமைச்சிருக்கோம். அதே மாதிரி இந்த பேரூராட்சியை பொறுத்த வரையில ஒவ்வொரு பூத்துக்கும் நாம பூத்து கிளை அமைச்சிருக்கோம். இவர்களுடைய பணி சிறப்பாக ஆற்ற வேண்டும் என்பதற்கு.